பெண்ணை வந்து ஒரு பொதுவெளிக்கு வந்த ஒரு பெண்ணை வந்து இவ்வளோ தரக்குறைவாக பேசலாமா? அவங்க மேலே வந்து சட்டம் வந்து எந்த வித சட்டம் எந்த நடவடிக்கையும் எடுக்காதா? ஏன்னா தொடர்ச்சியாக அந்த நபர் வந்து இப்படி தான் பேசிக்கிட்டு வர்றதா வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லா ஜாதியும் பேசுகிறது, மற்ற தலைவர்களை பேசுகிறது. இவங்களுக்கு வந்து திமுகவை பற்றி யாரும் ஸ்டாலினை பற்றி பேசுனா அரசியல் ரீதியாக அப்படி தானே இருக்கும். ஒரு எதிர்கட்சிகள் இருக்கப்ப பேச தானே செய்வாங்க. அதுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து இவன் ரிப்ளை ப ரிப்ளை பண்ணுறாங்கிற முறையில் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி ஆபாசமாக பின்னாடி வந்து இப்போ இன்றைக்கி தமிழக முதல்வர் ஸ்டாலினோட ஃபோ ஃபோட்டோ ரெண்டு பக்கம் பின்னாடி வச்சுக்கிட்டு பேக்ரவுண்டில் இந்த நபர் இப்படி பேசுகிறாங்கன்னா இவன் இந்த நபருக்கு யார் வந்து இவ்வளோ ஒரு தைரியத்தை கொடுக்குது? அப்போ திமுக அரசு இந்த நபரை காவந்து பண்ணது, நீ யாரை வேணாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தானே. அப்போ எவ்வளோ கொச்சையாக ஒரு ஒரு பொறுப்பாளரை அந்த திமுக அரசு வச்சுருக்கு. அவன் மேலே அந்த நபர் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும், திமுகவே நடவடிக்கை எடுக்கணும். இது ரொம்ப ஒரு அசிங்கமான செயல். ஒரு பொதுவெளியில் வர பொது ஒரு பொதுவெளியில் இருக்கிற வந்து ஒரு ஒரு பெண்மணியோட பேரை வந்து களங்கம் விளைவிக்கிற மாதிரி ரொம்ப அசிங்கமாக ஆபாசமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்து மக்கள் வந்து என்ன அந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்பட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவன் மேலே, அந்த நபர் மேலே திமுக அரசே அவன் மேலே அந்த நபர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அந்த குடியாத்தம் குமரங்கிற நபர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை அவன் மேலே வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அவன் மேலே வழக்கு பதிவு பண்ணி இதுக்கு மேலே எந்த யாரையும் தரக்குறைவாக பேசாததுக்கு ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் தான் இந்த மாதிரி நபர்கள் வந்து திருந்துவாங்கங்கிறது என்னோடய கருத்து.